ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங் நேற்று பெங்களூரில் வளைகாப்பு, சீமந்தம்னு சொல்லுவோம், வளைகாப்பு கிடையாது, சீமந்தம் எங்கள் கம்யூனிட்டியில். அதில் இந்த பலகாரம் தான் வந்து பெண் வீட்டார் வந்து எங்களுக்கு வந்து சீராக கொண்டு வந்து கொடுப்பாங்க. இது நாங்கள் என்ன பண்ணுவோம், எல்லாத்துக்குமே வந்த ஜனங்க நம்ம ரிலேஷன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து புளியோதரையும் இந்த பலகாரமும் தான் வந்து பார்சல் பண்ணி எல்லாமே கொடுக்கறது. இந்த மூ இந்த பலகாரம் ஒன்று சுடுறதுக்கு வந்து இருபத்தெட்டு ரூபா கூலி. இப்போ ப்ரெசண்ட்டில் இருபத்தெட்டு ரூபா. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, இது ஒன்று நம்ம வந்து சுட்டு கொடுத்துட்டு புளியோதரை இதுவுமே கிளறி கொடுத்துருவாங்க. சேலத்துலேருந்து அழைச்சிட்டு போய் தான் அங்கே வந்து ப்ரிப்பேர் பண்ணது. இது இப்போ என்னுடைய மருமகள் வந்து எனக்கு கொடுத்து விட்டா அப்படியே இப்போ இங்கே எங்கள் பக்கத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக தான் உங்கள்கிட்ட இதை சொல்லணுன்ட்டு தான். இது வந்து பாரம்பரியமாக வழி வழியாக இது வந்து செஞ்சிட்ருக்காங்க. ரவை, மைதா, சுகர் இது வந்து கலந்து தொட்டிட்டுன்னு சொல்லுவாங்க. இது பேர் வந்து தொட்டிட்டுன்னு சொல்கிறது. ஆக்சுவலாக இந்த அளவு சைஸுக்கு தான் ஊற்றுவாங்க. இது ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் வந்து இது சுடுறதுக்கு டைம் எடுத்துக்குவாங்க. ஏன்னா ஒரு ஐநூறு ஆயிரம் அப்படிங்கிற எண்ணிக்கையில் சுடும்போது நிதானமாக இது சுடணும். இது கொஞ்சம் வந்து உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால் வந்து இது ரொம்ப இது சுடும்போது வந்து ரொம்ப ஆத்மார்த்தமாக தான் இது செஞ்சு கொடுப்பாங்க.